முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் உடல்நிலையில் மிகுந்த முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. முதலமைச்சரின் உடல்நிலையை மருத்துவ நிபுணர் குழு தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. முதலமைச்சர் பூரண குணமடைந்து மிக விரைவில் வீடு திரும்புவார் என்றும் மக்கள் நலப்பணிகளை தொடர்ந்து மேற்கொள்வார் என்றும் அ.இ.அ.தி.மு.க தெரிவித்துள்ளது. சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. சிறப்பு மருத்துவ குழுவினர் முதலமைச்சரின் உடல்நிலையையும் சிகிச்சையையும் தொடர்ந்து கண்காணித்து வருகிறார்கள். சிறப்பான சிகிச்சைகளை தொடர்ந்து முதலமைச்சர் உடல்நிலையில் மிகுந்த முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. முதலமைச்சர் பூரண குணமடைந்து மிக விரைவில் வீடு திரும்புவார் என்றும் மக்கள் நலப்பணிகளை தொடர்ந்து மேற்கொள்வார் என்றும் அ.இ.அ.தி.மு.க தெரிவித்துள்ளது.
எங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்களை பூரண குணப்படுத்தியதற்காக முதல்ல ஆண்டவன்கிட்ட பிரார்த்தனை செஞ்சோம். அந்த பிரார்த்தனை பலித்து இன்றைக்கு ஆண்டவன் அருளால் எங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா ரொம்ப நல்லா இருக்காங்க. ஆகவே நன்றி சொல்லும் விதமாக பூசணிக்காய் விளக்குகள் ஏற்றி எங்கள் நன்றியை ஆண்டவனுக்கு செலுத்துகிறோம். அம்மா ரொம்ப நல்லா ஆயிட்டாங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்கள் மட்டும் இல்லையே, இன்னைக்கு அனைத்து மக்களும், அரசியலுக்கு அப்பாற்பட்ட பொதுமக்களும் கூட இன்றைக்கு அம்மாவுக்காக கோவில்களிலும் வீட்லேயும் பிரார்த்தனை பண்ணி இன்னைக்கு அம்மாவுடைய நலனுக்காக எல்லாருமே உறுதுணையாக இருந்திருக்காங்க. எங்கள் அம்மா விரைவில் வீட்டுக்கு வந்துருவாங்க. மக்களுக்காக பணிபுரியக்கூடிய முதலமைச்சர் எங்கள் அம்மாவுக்கு ஆண்டவன் புண்ணியத்தில் எந்த குறையும் இருக்காது. நாங்கள் டாக்டர்ஸ் கேட்டதுக்கு கவலையே படாதீங்க, சீக்கிரமா அம்மா வீட்டுக்கு வந்துருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.